ஹரி ஓம். ஓம் அஹ்னே நமஹ. யார் பகல் போல் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றாரோ அவரை இங்கே அஹ்ன என்று சொல்லப்படுகிறது. பிரகாச ரூபத்வாத் அஹஹா, ஒளிமயமான சொரூபமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவரை அஹஹா என்று சொல்லப்படுகிறது. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மின்னல்கள், அக்னி இவைகளெல்லாம் உலகத்திற்கு ஒளியை கொடுக்கக்கூடியவை. இவைகள் எல்லாம் நம்முடைய கண்கள் ஒளிர்வதனாலே ஒளிர்கிறது. கண்கள் மனம் ஒளிர்வதனாலே ஒளிர்கிறது. மனம் அறிவு ஒளிர்வதனாலே ஒளிர்கிறது. அறிவு ஆத்ம சைத்தன்யம் ஒளிர்வதனாலே ஒளிர்கிறது. அந்த ஆத்ம சைத்தன்யத்தை தான் இங்கே பிரகாசஸ்வரூபம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு இரவு பகல் என்பது கிடையாது. எப்பொழுதும் அது பகல் போல் ஒளி பொருந்தியதாக இருந்து தானும் ஒளிர்ந்து கொண்டு தன்னிடத்திலே வருகின்றவை எல்லாவற்றையும் எது ஒன்று ஒளிர வைத்து கொண்டிருக்கின்றதோ அந்த பரம்பொருளுக்கு பெயர் அஹஹா என்று பெயர். அப்போ தானும் ஒளிர்தல், தன்னை நோக்கி வருகின்ற அத்தனையும் ஒளிர வைக்கும் தன்மை படைத்தவை. அந்த வகையிலே பார்த்தால் இறைவன் பக்கத்திலே இருக்கின்ற முக்குணங்கள் மனமும் இறைவனால் ஒளி பொருந்தியதாக மாறுகிறது. அதற்கும் செயல்படக்கூடிய தன்மை வந்து விடுகிறது. அந்த செயல்படக்கூடிய தன்மையும் இறை ஒளியினாலே கிடைக்கின்றது. ஹரி ஓம்.